பருவமழையை எதிர்கொள்ள ஏதுவாக சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்து மூன்று கால்வாய்கள் மற்றும் மழைநீர் வடிகால்கள் தூர்வாரும் பணிகள் துவங்கின. தென்மேற்கு பருவமழை மற்றும் வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்ளும் நோக்கில் சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட கால்வாய்கள், நீர்நிலைகள் மற்றும் மழைநீர் வடிகால்களை தூர்வாருதல், ஆகாய தாமரையை அகற்றி தயார்படுத்தும் பணிகளை சென்னை மாநகராட்சி துவக்கியுள்ளது. இதற்காக பதினைந்து மண்டலங்களுக்கும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பதினைந்து மண்டலங்களுக்கு எட்டு கோடி ரூபாய் செலவிடப்படுகிறது. வெளிநாடுகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட நவீன இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஓட்டேரி, நல்லான், விருகம்பாக்கம் கால்வாய், மாம்பலம் கால்வாய், ராஜ்பவன் கால்வாய், பக்கிங்ஹாம் கால்வாய், அடையாறு மற்றும் கூவம் ஆறுகளிலும் ஆகாயத்தாமரை அகற்றி தூர்வாரும் பணிகள் முன்னுரிமை அடிப்படையில் நடைபெறவுள்ளன. முதல் கட்டமாக ஜூன் முப்பதாம் தேதிக்குள் பணிகள் முடிக்கப்படும் என்றும், தென்மேற்கு பருவமழைக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்ள ஏதுவாக மீண்டும் தூர்வாரும் பணிகள் துவங்கப்பட்டு அக்டோபர் அக்டோபருக்குள் முடிக்கப்படும் என்றும் மாநகராட்சி அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். நான்காயிரம் சாலை பணியாளர்களை கொண்டு மழைநீர் வடிகால்கள் தூர்வாரும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆயிரத்து நானூற்று எண்பது கிலோமீட்டர் நீள மழைநீர் வடிகால்கள் தூர்வாரப்படுவதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.